அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கம். எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனாக பார்க்கலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தளவில் எந்தெந்த ராசிகள் மிக கவனமாக இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் சவால்களை சந்திக்கக்கூடிய மிக கவனமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ராசிகள் எந்தெந்த ராசிகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகிய நாளை தான் நம்ம சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி தான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகி உச்சமடைகிறாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் சில ராசிகள் தங்களுடைய வாழ்க்கையில் பல விதத்தில் சாதகமற்றதாகவும் சவால்களை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. நவகிரகங்களோட தலைவனான சூரிய பகவான் ஏப்ரல் 14ஆம் தேதி மேச ராசியில் பெயர்ச்சி ஆகிறாரு. அதை தான் நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறோம். அங்கே சூரியன் உச்ச பலனை தர இருக்கிறாரு. இந்த நிலையில் சித்திரை மாதம் சில ராசிகளுக்கு சாதகமற்றதாக அமைய இருக்குது. இதனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேற, வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படுங்க. எதிர்பார்த்த பலன்கள் எல்லாமே கிடைக்க தாமதம் ஏற்படும். எந்தெந்த ராசிக்கு மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த சித்திரை மாதத்தில் வெற்றிக்கு கடின உழைப்பு ரொம்ப அவசியம். இந்த சித்திரை மாதத்தில் கன்னி ராசியை சேர்ந்தவங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதிர்பாராத விதமாக முக்கிய வேலைகளை ஒத்தி வைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பம், பணியிடம் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் கிடைக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறணும் அப்படின்னா கால தாமதம் ஏற்படுங்க. குறிப்பாக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் அமர்றதுனால அரசாங்கம் தொடர்பான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். விதிமீறல்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. எந்த விஷயத்துலையும் கவனமாக பேசுகிறது நல்லது. உங்களோட பேச்சில் இனிமையையும் செயலில் நிதானத்தையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு இனிமையான மாதமாக அமையுங்க.
அடுத்ததாக துலா ராசிக்காரர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு வேலை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்க போகுது. வேலையில் சிக்கல்கள் நிறைய ஏற்பட இந்த மாதம் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா ராசியை சேர்ந்தவங்களுக்கு சித்திரை மாதம் நற்பலன்களை பெற கடின உழைப்பு தேவைப்படும். உங்களோட முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்க தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையில உறவுல சிக்கல் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனைகள்லாம் உங்கள் வருத்தத்தை அதிகரிக்கும். வேலை வியாபாரத்தில் ரொம்பவே கவனமான முடிவுகளை எடுக்கணும். அதற்கான பலன் கிடைக்க தாமதம் ஏற்படுங்க. எதிர்மறையான விளைவுகளை கூட தவிர்க்க நிதானமாகவும் உங்கள் பேச்சில் இனிமையை கடைப்பிடிக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. தனுசு ராசியை பொறுத்தளவில் பதவி உயர்வில் சற்று தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைய போகுது. தனுசு ராசியை இந்த மாதத்தில் சில முக்கிய மாற்றங்கள் கூட ஏற்படலாம். இருந்தாலும் அதை எல்லாமே உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. எச்சரிக்கையாகவும் நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் கடின உழைப்பிற்கு பின்னர் தான் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் நீங்கள் பெறணும் அப்படின்னா காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் கூட அமையலாம். மகர ராசியை பொறுத்தளவில் அதிர்ஷ்டமில்லா சூழல் தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குங்க. சூரிய பகவான் தைரிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்றாலும் உங்களோட செயல்கள்லையும் முடிவெடுக்கும் விஷயங்கள்லையும் கலக்கமான சூழலே இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் மன அமைதியற்ற சூழல் இருக்கும். சவால்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயலிலுமே பொறுமையோட செயல்படுறது நல்லது. இந்த மாதத்தில் கடினமாக உழைச்சாலும் விரும்பிய வெற்றியை பெற உங்களால் முடியாது. அதனால் மன அழுத்தமான சூழல் கூட ஏற்படலாம். பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குடும்ப சூழ்நிலை காரணமாக கவலை ஏற்படலாம். வீடு, நிலம் தொடர்பான சிக்கல்கள் கூட ஏற்படலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசியை பொறுத்தளவில் வேலையில் சில சவால்களான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இலக்குகளை அடையிறதுல கவன சிதறல் ஏற்படலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமற்ற சூழல் கூட இருக்குங்க. முக்கிய வேலைகளுக்கான பலன்களை பெறுறதுல தாமதம் ஏற்படலாம். உங்கள் வேலை தொழில் தொடர்பான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்தணும். குறிப்பாக உணவு மற்றும் உடற்பயிற்சியில் அக்கறை காட்டுங்க. இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளை பார்த்தோம். அதற்குண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று நெய்வேத்தியம் செஞ்சு வழிபட்டு வாங்க. ஏன் அப்படின்னா இந்த சித்திரை மாதம் சிவனுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.